Gudiyatham நகர அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா. அதிமுக அமைப்பு செயலாளர் ராமு பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர அதிமுக சார்பில் பொதுமக்களுக்கு தாகத்தை போக்கும் வகையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா குடியாத்தம் காமராஜர் பாலம் அருகில் நடைபெற்றது. நகர செயலாளர் பழனி தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக அமைப்பு செயலாளர் ராமு, மாவட்ட செயலாளர் வேலழகன் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர், மோர், குளிர்பானம், இளநீர், தர்பூசணி உள்ளிட்டவை வழங்கினார். இதில் மாவட்ட துணை செயலாளர்கள் மூர்த்தி, அமுதா சிவபிரகாசம், நகர்மன்ற துணைத் தலைவர் பூங்கொடி மூர்த்தி, மாவட்ட சிறுபான்மை பிரிவு மாவட்ட செயலாளர் அன்வர் பாட்ஷா உள்ளிட்ட அதிமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.